Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அங்கங்கே சில சிஸ்டர்ஸ் ரொம்ப ரேராக தான் கேட்பாங்க, எனக்கு வந்து இந்த இங்கிலீஷ் மெடிசன்ஸ் வந்து ஒர்க் ஆக மாட்டேது, அலோபதி ஒர்க் ஆக மாட்டேது, நான் வந்து சித்தா போகலான்னு பார்க்குறேன், எனக்கு வந்து ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்குது, இல்லை பிசிஓடி இருக்குது, நான் இந்த மாதிரி இருக்கும்போது நான் சித்தா போகலாமா, அந்த மாதிரி நிறைய சிஸ்டர்ஸ் வந்து கேட்குறத பார்க்க முடியுது. ஸோ அவங்களுக்கு ரிப்ளை பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு வந்துட்டு நீங்கள் என்ன ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அது ஒர்க் ஆகிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் வந்து ஆகும். இப்போ நீங்கள் அலோபதி போகிறீங்கனாலும் சரி, சிலருக்கு வந்து ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம், சிலருக்கு அஞ்சாறு மாதம் ஆகும். ஸோ ஆவரேஜாக என்னை கேட்டிங்கன்னா மினிமம் வந்து ஒரு சிக்ஸ் மந்த்தாவது நீங்கள் அவங்க கொடுக்கக்கூடிய மெடிசன்ஸ் ஆர் ட்ரீட்மெண்ட் இல்லை என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் அவங்க சொல்கிறாங்களோ அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். உடனே ஒரு மூணு மாதம் போயிட்டு ரெண்டு மாதம் போயிட்டு எனக்கு வந்து அது ஒர்க் ஆகலை அப்படின்னு முடிவு பண்ணாதீங்க. ஏன்னா நமக்கு இருக்கக்கூடியது வந்துட்டு அது எத்தனை வருஷம் அந்த பிசிஓடி இருக்குது, எத்தனை வருஷமாக நமக்கு அந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்குன்றது நமக்கு தெரியாது. ரொம்ப வருஷமாக இருக்கலாம், நமக்கு பிஃபோர் மேரேஜ் கூட இருக்கலாம். பட் நம்ம அதை கவனிக்காமல் விட்டுருப்போம். அது வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்து நீங்கள் டேப்லெட் எடுக்கிறீங்கன்னா அது ஒர்க் ஆகிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட டைம் ஆகும். ஸோ நீங்கள் வந்து உடனே வந்து நீங்கள் மாறுறது வந்து நல்லது கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி உங்கள் பாடி வந்து அப்போ தான் அந்த மெடிசன்ஸ்க்கு வந்து பழக ஆரம்பிக்கும். நீங்கள் அகெயின் நீங்கள் திரும்ப போய் இன்னொரு டைப் ஆஃப் ட்ரீட்மெண்ட் போகிறீங்க அப்படின்னா திரும்ப ஃபஸ்ட்லேருந்து உங்கள் பாடிக்கு வந்து மாறுற மாதிரி ஆகிடும். ஸோ எதுவாக இருந்தாலும் குறைஞ்சது என்னை கேட்டிங்கன்னா ஒரு மூணுலேருந்து ஆறு மாதம் கண்டினியூவாக வந்து ட்ரை பண்ணுறது நல்லது. ட்ரீட்மெண்ட்டுன்னு கிடையாது. இப்போ நீங்கள் டேப்லெட்டே பிசிஓடிக்கு டாக்டர் மாத்திரை கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த கான்ட்ரசெப்டிவ் பில்ஸ்லாம் வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ் போட சொல்லுவாங்க, டூ மந்த்ஸ் போட சொல்லுவாங்க. பட் சிலர் என்ன பண்ணுவாங்க, என்கிட்டே வந்து நம்ம கமெண்ட்ஸ்லேயே வந்துட்டு நான் வந்து ஒரு மாதம் எடுத்தேன், எனக்கு அந்த மாதம் சரியாக வந்துச்சு, அப்புறம் திரும்ப இர்ரெகுலர் ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் வந்து பண்ணவே கூடாது. க மூணு மாதம் எடுக்க சொல்கிறாங்கன்னா நம்ம எடுத்து தான் ஆகணும். எனக்கு மூணு மாதம் டிலே ஆகுதே, அந்த மாத்திரை எடுக்கும்போது நான் ப்ரெக்னென்ட் ஆக முடியாது, நானாக நிறுத்திக்கவான்னு கேட்டிங்கன்னா அப்போ ஒர்க்காக இருக்காது உங்களுக்கு. அப்போ நீங்கள் அந்த ஒன் மந்த் டேப்லெட் எடுத்ததும் வேஸ்ட் ஆகிடும். நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். இதே தான் நீங்கள் எந்த ஃபோலிக் எடுத்தாலும் சரி, என்ன எடுத்தாலும் சரி, உடனே வந்துட்டு நமக்கு மேஜிக் மாதிரி வந்து மெடிசன்ஸ் ஒர்க் ஆகும் அப்படின்றது கிடையாது. உடனே ஒர்க் ஆனால் ஹாப்பி, அந்த மாதிரி ஆகி ப்ரெக்னென்ட் ஆகிறவங்களும் இருக்காங்க. பட் மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் ஒரே மாதத்தில் ஒர்க் ஆயிரும் அப்படின்றது கிடையாது. ஸோ நம்ம உடம்புக்கு நம்ம ஒரு டைம் கொடுக்கணும். நம்ம உடம்பு வந்து அதுக்கு பழக்கப்படணும். பழகுனதுக்கு கொஞ்சம் அது குறிப்பிட்ட காலம் நம்ம வந்து பொறுமையாக இருக்கணும். அதை வந்து நான் சொல்லிக்கிறேன். ஓகே, நான் எடுத்துட்டேன், நான் ஆறு மாதம் எடுத்துட்டேன், ஒரு வருஷம் எடுத்துட்டேன், எனக்கு ஒர்க் ஆகலை, நான் வந்து சித்தா போகலான்னு பார்க்குறேன் அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து போகலாம். நான் சொன்ன மாதிரி உடனே மாற வேணாம். கொஞ்ச நாள் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு ஒர்க் ஆகலை, எனக்கு உடம்புக்கு இது வந்து ஒத்துக்கலை, இந்த மெடிசன்ஸ் வந்து சித்தா போகலான்னா போகலாம். போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு நல்ல டாக்டரை வந்து நீங்கள் ஃபைன் பண்ணணும். இப்போ எப்படி நீங்கள் அலோபதியாக இருந்தாலும் தெரியாத டாக்டர்கிட்ட மோஸ்ட்லி யாரும் போக மாட்டோம். போகிறவங்களா இருக்கீங்கனாலும் இப்போ நான் சொல்கிறேன், முடிஞ்ச அளவு நீங்கள் இந்த மாதிரி ப்ரெக்னென்சி ரிலேட்டடாக ஒரு டாக்டரை பார்க்குறீங்கன்னா அது கண்டிப்பாக நல்லா தெரிஞ்ச டாக்டராக, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது ட்ரீட்மெண்ட் பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடிய டாக்டர்ஸ் கிட்டே போங்க.
ஏன்னா நானே வந்துட்டு என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தி இப்போ ரீசெண்டாக கூட சொன்னான், ப்ரெக்னென்ட் ஆகிட்டாங்க அவங்க. ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு முன்னாடி அவள் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது அவளுக்கு வெறும் பிசிஓடி தான் இருந்திருக்கு, அதுவும் ரொம்பலாம் கிடையாது, ரெகுலராக வந்துட்டு இருந்துச்சு. ரீசெண்டாக ஒரு ஒரு மா ஒரு வருஷத்துக்குள்ளே அவளுக்கு கொஞ்சம் பாடி வெயிட் ஆகிட்டு இர்ரெகுலர் ஆகிடுது. ஸோ அந்த மாதிரி வெறும் பிசிஓடிக்கு போனப்பவே டாக்டர் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, மேரேஜ் ஆகி ரெண்டு மூணு வருஷம் ஆக போகுது உங்களுக்கு, நீங்கள் பேசாமல் ஐவிஎஃப் பண்ணிடுங்க, உங்களுக்கு அப்போ தான் ப்ரெக்னென்ட் ஆக முடியும், நேச்சுரலாக ப்ரெக்னென்ட் ஆக வாய்ப்பு கம்மி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்துட்டு நான் அதாவது எப்படி சொல்கிறாங்க பாருங்கள், பிசிஓடிக்கு நார்மலாகவே ப்ரெக்னென்ட் ஆகலாம். நான் வந்து டாக்டரையோ ஹாஸ்பிட்டலையோ நான் தப்பு சொல்ல விரும்பலை. அந்த மாதிரி வந்து ஒரு ஹோப் கொடுக்காம டக்குன்னு இப்படி நீங்கள் இதை பண்ணுங்கள் அது பண்ணுங்கன்னு சொல்கிற டாக்டர்ஸும் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கவங்க கிட்டே நீங்கள் போய் மாட்டினீங்க அப்படின்னா, அதாவது ரேராக ஐவிஎஃப்னு பண்ணி ப்ரெக்னென்ட் ஆகணுன்ற கட்டாயத்தில் இருக்கக்கூடிய பெண்களும் இருக்காங்க. நான் அதனால் ஐவிஎஃப் இதெல்லாம் நான் அந்த மாதிரிலாம் எதையும் கமெண்ட் பண்ண விரும்பலை. பட் எதுவுமே முயற்சி பண்ணாமல் இப்படி வந்துட்டு கமெண்ட் பண்ணுறவங்களும் இருக்காங்க. அவங்ககிட்ட போய் நீங்கள் சிக்குனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிரச்சனை, மனவேதனை ஆகிடும், உங்களுக்கு ஒரு ஹோப்பே போயிடும். ஸோ நீங்கள் அலோபதியாக இருந்தாலும் சரி, சித்தாவாக இருந்தாலும் சரி, நீங்கள் போகிற ஹாஸ்பிட்டலை வந்து ஃபஸ்ட்டு நல்ல ஹாஸ்பிட்டலாக நல்ல டாக்டராக வந்துட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. ஹாஸ்பிட்டல் வந்து ரொம்ப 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 முக்கியம். எதுவுமே தெரியாமல் ஒரு ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போகாதீங்க. உங்கள் சொந்தக்காரவங்களோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ உங்கள் ஏரியாவில் இருக்கவங்களோ அம்மாவுக்கு தெரிஞ்சவங்க, மாமியாருக்கு தெரிஞ்சவங்க, ரிலேஷன்ஸ்க்கு தெரிஞ்சவங்க, அவங்க மூலமாக யாராவது ஒரு ஆள் வந்து போயிருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட நல்லா கேட்டுட்டு விசாரிச்சுட்டு அமௌண்ட் மணி மைண்டடாக இருக்காங்களா, இல்லை வந்து ஓகே நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்களா, என்ன ப்ரொசீஜர் பண்ணுவாங்க அப்படின்றதெல்லாம் பேசிக்காக தெரிஞ்சுட்டு தான் நீங்கள் வந்து போகணும். அலோபதியாக இருந்தாலும் சித்தாவாக இருந்தாலும் அதே தான் அதே தான் நான் சித்தாக்கும் சொல்கிறேன். நீங்கள் போகிறீங்க அப்படின்னா அந்த டாக்டரை பற்றிட்டு நல்லா நீங்கள் விசாரிச்சுக்கணும். ஃபோனில் அவங்க ஹாஸ்பிட்டல் பற்றி கூகுளில் இருக்குது அப்படின்னா ரிவ்யூ வந்து பாருங்கள். மெயினாக வந்து நீங்கள் ரிவ்யூ பார்த்தீங்கனாலே ஓரளவு தெரிஞ்சிடும். நீங்கள் கூகுள் இருக்குல்ல, க்ரோமு, அதில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு போய் டைப் பண்ணுங்கள். நீங்கள் போக போகிற ஒரு ஹாஸ்பிட்டல் அதோடதை டைப் பண்ணிங்கன்னா அது கண்டிப்பாக ஒரு நார்மல் கிளினிக்காக இருந்தால் கூட கூகுளில் இப்போல்லாம் வரும். அதில் போயிட்டு ரிவ்யூன்னு இருக்கும். அதில் போய் பார்த்தீங்கன்னா அதில் ஸ்டார் அண்டு கமெண்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த கமெண்ட்டை ஃபுல்லாக உட்காந்து ரீட் பண்ணி பாருங்கள். அதில் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்க நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். நான் வந்து யார் மூலமாகவும் எனக்கு கண்டுபிடிக்க முடியல, நான் இப்போ இருக்க ஏரியாவில் எனக்கு தெரிஞ்சவங்க யாருமே இல்லை, நான் இப்போ வந்து என்னோடய நேட்டிவ் வந்து வேறு ஊர், ஆனால் நான் சென்னையில் இருக்கேன், எனக்கு சென்னையில் சித்தா டாக்டர் தெரியணும், ஆனால் எனக்கு யார்கிட்ட கேட்குறதுன்னு தெரியலைன்றவங்களுக்காக தான் நான் இந்த ஆப்ஷன் சொல்கிறேன். ஸோ வந்து நீங்கள் சித்தா டாக்டர் நியர் மீ அப்படின்னு போட்டிங்க, கைனகாலஜிஸ்ட் ஆர் சம்திங் போட்டிங்கன்னா உங்களுக்கு ரிவ்யூ வரும். அதில் போய்ட்டு நல்லா கமெண்ட்லாம் ரீட் பண்ணி தெரிஞ்சுட்டு நீங்கள் போங்க. அப்படி இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி தெரிஞ்சவங்க, சொந்தக்காரவங்க, ஃப்ரெண்ட்ஸ் யார் மூலமாவது தெரிஞ்சுட்டு நீங்கள் போனீங்கன்னா தான் பெட்டர். தெரியாத ஒரு ஹாஸ்பிட்டல் ஆர் கிளினிக் வந்து எப்பயுமே போகாதீங்க. உங்களுக்கு அப்படி நம்பிக்கையான டாக்டர் வந்து சித்தாவில் கிடைக்கிறாங்கன்னா நீங்கள் சூப்பர், தாராளமாக போகலாம்.
சித்தாவில் கொடுக்கக்கூடிய மெடிசன் வந்து பார்த்திங்கன்னா என்ன பெனிஃபிட் இதை கம்பேர் பண்ணும்போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட வந்து டோஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ரொம்ப வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப பெரிய சைடு எஃபெக்ட்ஸ் வந்து இருக்காது, ஒரு மைல்டானதாக தான் இருக்கும். இங்கிலீஷ் மெடிசன்ஸ் அளவுக்கு அது வந்து உங்களுக்கு பாடியில் வந்துட்டு உங்களுக்கு சைடு எஃபெக்ட்ஸ் வந்து இருக்காது, ரொம்ப மைல்டானதாக தான் இருக்கும். அதே மாதிரி பிசிஓடி, ஹார்மோன் இம்பேலன்ஸ் எல்லாத்துக்குமே சித்தா எடுத்து நான் எனக்கு கம்மியாக இருக்குன்னு சொன்னவங்களும் எனக்கு பர்சனலாக தெரிஞ்சவங்க வந்து இருக்காங்க. ஸோ அதுவுமே வந்துட்டு ஒர்க் ஆகும். இன்னொன்று நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ ஒரு பிசிஓடி தான் உங்களுக்கு பிரச்சனை, எங்க எனக்கு இதுதான் நீர்க்கட்டி தான் பிரச்சனை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அலோபதி ஆர் சித்தா எது போனாலும் சைடில் வந்து சில விஷயங்கள் வந்து பண்ணணும். அது எல்லாமே நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்ல, லோ கார்ப் டயட் எடுக்கணும், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணணும், ஒரு ஹெல்த்தியான வெயிட் வந்து மெயின்டைன் பண்ணணும், ரெமிடிஸ், இது எல்லாமே நீங்கள் அலோபதி சித்தா இது ரெண்டில் நீங்கள் எது போனாலும் சரி இதையும் நீங்கள் வந்து சீக்கிரம் பண்ணணும். ஏன்னா நம்ம வந்துட்டு இதை மட்டும் அந்த ட்ரீட்மெண்ட் டேப்லெட் இதை மட்டும் வந்து நம்பக்கூடாது. நீங்கள் அதை மட்டும் நம்பிட்டு நீங்கள் நார்மல் ரியாலிட்டியில் உங்களுக்கு எந்த ஒரு சேஞ்சும் நீங்கள் உங்களோட ஃபுட் ஹேபிட் ஆர் லைஃப் ஸ்டைலில் பண்ணலைன்னா அது வந்து ஒர்க் ஆகிறதுக்கு உங்களுக்கு டிலே ஆகும். அப்புறம் அகெயின் வந்து உங்களுக்கு என்ன இது ஒர்க் ஆகலைன்ற மாதிரி ஆகிடும். ஸோ நீங்கள் அலோபதி பண்ணாலும் சரி சித்தா போனாலும் சரி கூடவே இந்த ரெமிடிஸ் அண்டு கொஞ்சம் வந்து இந்த ஃபுட்டு, ஹெல்தி ஃபுட்டு இந்த மாதிரி சில மாற்றங்கள் வந்து கொண்டு வந்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து சீக்கிரம் வந்துட்டு அது ஒர்க் ஆகும். ஏன்னா இன்னொன்று நான் எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, உங்களோட எய்ம் வந்து உடனே ப்ரெக்னென்ட் ஆகிறது மட்டும் எய்மாக வந்து உங்களுக்கு இருக்கக்கூடாது. ஏன்னா அது வந்துட்டு அது ப்ரெக்னென்ட் ஆகிறது ஓகே, அது கோல் வந்து ஓகே, பட் நம்மளோட எய்ம் என்னவாக இருக்கணும் அப்படின்னா பீரியட்ஸ் வந்து ரெகுலராக இருக்கணும், ஒரு ஹெல்த்தியான யூட்ரஸ் நமக்கு வந்து இருக்கணும், ஓவரி குட்டாக இருக்கணும், எக்ஸு நல்லா இருக்கணும், பீரியட்ஸ் ஃப்ளோ நல்லா இருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு இது வச்சுக்கிட்டிங்கன்னா தான் இது பண்ணும்போது அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். இப்போ நான் சொன்னேன்ல, குட் பீரியட்ஸ் ஆட்டோமேட்டிக்காக வரணும், ரெகுலராக இருக்கணும், ஹெல்தி டயட், கரெக்டான வெயிட், இது மெயின்டைன் நீங்கள் பண்ணாலே அது ஆட்டோமேட்டிக்காக ப்ரெக்னென்ட் ஆகிடுவீங்க. ஸோ நான் ப்ரெக்னென்ட் ஆனால் மட்டும் போதுன்ற மாதிரி நீங்கள் நினைக்காதீங்க. அதனால நான் மாத்திரை மருந்து எடுத்து ப்ரெக்னென்ட் ஆனால் போதுன்றது மட்டும் நம்மளோட கோல் கிடையாது. ஸோ கண்டிப்பாக இதை வந்து மெயின்டைன் பண்ணி உங்கள் லைஃப் ஸ்டைலாகவே ஆக்கிக்கோங்க, அது ஆட்டோமேட்டிக்காக வந்து நடக்கும். ஸோ ட்ரீட்மெண்ட் வந்து அலோபதி ஆர் சித்தா உங்கள் கன்வீனியன்ட் பாருங்கள். கூடவே நீங்கள் இந்த மாதிரி அதுக்கு நார்மலாக என்னெல்லாம் பண்ணணுமோ அதுவும் ட்ரை பண்ணால் பெட்டர். ஸோ இதுக்காக தான் இந்த வீடியோ. அண்ட் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.